பெருமாள் வந்து மீன் அவதாரத்தில் காட்சியளிக்கிறாரு. பெருமாள் ஏன் மீன் அவதாரத்தில் காட்சியளிக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, தரையில் ஒரு மீன் குஞ்சு துள்ளின்னு இருக்கிறது. மன்னர் பார்க்குறா, ஆஹா இது உயிருக்கு போராடின்னு இருக்கிறது ஒரு ஜீவன் அப்படின்னு என்ன பண்ணுறாரு, இதை எடுத்து தொட்டியில் விட்றா. தொட்டி லெவல் பெருசாக போயிடுது. தொட்டி லெவல் பெருசாக போனோடனே என்ன பண்ணுறா, திரும்ப குளத்துல விட்றா. குளத்தளவு பெருசாக போயிடுது. குளத்தளவு பெருசாக போனோம் கடலில் கொட்டி விட்டுறா. கடலில் கொண்டு விட்ட உடனே கடல் அளவு பெருசாக போய் பெருமாளாக இருந்து காட்சியளிக்கிறார். பெருமாளாக இருந்து காட்சியளிக்கும் பொழுது சிவபெருமான்ட்ட கேட்கிறாரு, எனக்கு முதல் அவதாரம் மீன் அவதாரம் கொடுத்துட்டீங்க, அரக்கன் ஓலைச்சுவடி எடுத்துட்டு போயிட்டானே, உலகத்தை அழிக்க போறேன்றானே, என்ன பண்றது அப்படிங்கிறாரு. கடலுக்குள்ளதான் அரக்கன் இருக்கான், அரக்கனை தாக்கிட்டு ஓலைச்சுவடி உணர்ந்து ஒப்படைப்பா அப்படின்றார் சிவபெருமான். இவர் என்ன பண்றார், அரக்கனை தாக்கிட்டு ஓலைச்சுவடியை உணர்ந்து ஒப்படைக்கிறதுக்காக வாயில தீர்த்தத்தை வச்சு அபி அபிஷேகம் பண்றார். மக்கள்லாம் காப்பாற்றி கொண்டு விடுறார். அபிஷேகம் பண்ணிட்டு எனக்கு பழைய அவதாரம் வேணுன்றா. பழைய அவதாரம் வேணும்னதுமே உடனே பழைய அவதாரம் உனக்கு தந்துடுறேன்.